ஸோ வணக்கம். இன்று வந்து தனி வாக்கியம் தொடர் வாக்கியம் தமிழ் இலக்கண பூங்கா புத்தகத்திலிருந்து நம்ம பார்க்கலாம். ஸோ தனி வாக்கியம் அப்படிங்கிறது கலந்தோம் போன்ற தெரிநிலை வினைமுற்றாகவோ கண்ணன் அல்லது எது போன்ற குறிப்பு வினைமுற்றாகவோ வரும் ஒரு பயனிலை மட்டும் கொண்டு வேறு ஒரு வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர் முதலிய பயனிலை கருத்துக்கள் எவையுமின்றி முழுமை பெற்று நிற்கும் வாக்கியம் தனி வாக்கியம். இவ்வாக்கியத்தை மேலும் இரண்டாகவோ அதிகமாகவோ பகு பல்குவிக்க முடியாது. மழை பெய்கிறது, நீ ஒரு தமிழன், நியாயம் எது? அதாவது கலந்தோம் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? ஸோ அது தெரிநிலை வினைமுற்றாகவோ கண்ணன் அல்லது எது போன்ற குறிப்பு வினைமுற்றாகவோ ஒரு பயனிலை மட்டும் கொண்டு வேறொரு வினையெச்சம், பெயரெச்சம், வினையாளனையும் பெயர் முதலிய பயனிலைகள் கருத்துக்கள் எவையுமின்றி முழுமை பெற்று நிற்கும் வாக்கியம் வந்து தனி வாக்கியம் சொல்கிறோம். தொடர் வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயனிலை மட்டும் இல்லாமல் வினையெச்சம், பெயரெச்சம் முதலிய குறைவினைகளாகிய பயனிலை கருத்துக்களையும் கொண்டிருக்கும் வாக்கியம் தொடர் வாக்கியம். அதாவது மேலும் பல தனிய தனி வாக்கியங்களாக நம்மளால் பகுக்க முடியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். தனி வாக்கியத்தை பிரிக்க முடியாது. தொ கூட்டு வாக்கிய தொடர் தொடர் வாக்கியத்தை பிரிக்க முடியும். அந்த தொடர் வாக்கியம் வந்து கூட்டு வாக்கியம், கலப்பு வாக்கியம் ரெண்டு வகைப்படும். கூட்டு வாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு எழுவாய்க்கு பல பயனிலை கருத்துக்களான பெயரெச்சம், வினையெச்சங்களும் இருக்கும். அதாவது அந்நியர் வருகைக்கு முன் ஏக காலத்தில் சிங்கள தமிழ் மன்னர்கள் பலரால் பகுதி பகுதியாக ஆளப்பட்டு வந்த இலங்கை பின்னர் வந்த போர்த்துகேயரால் ஆளப்பட்டு, அவர்கள் பின் வந்த ஒல்லாந்தரால் ஆளப்பட்டு, அவர்கள் பின் வந்த ஆங்கிலேயரால் ஆளப்பட்டு இன்று சுதேசிகளால் ஆளப்படுகிறது. ஸோ இந்த தொடர் வாக்கியம் எட்டு தனி வாக்கியங்களாக பிரிக்கப்பட வேண்டும்னு சொல்கிறாங்க. அடுத்தது அதை அதை பிரிச்சும் காமிச்சிருக்காங்க இல்லையா, அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்தது கலப்பு வாக்கியம் அப்படிங்கிறது பல எழுவாய்களையும் பல பயனிலைகளும் கருக்களாகிய பெயரெச்ச வினையெச்சங்களையும் கொண்ட அமைந்தது கொண்டு அமைஞ்சிருக்கும். ஸோ உதாரணம், நாளை நான் கடற்கரைக்கு போகேன் என்று கந்தன் சொன்னான். மேற்படி கலப்பு வாக்கிய தனி வாக்கியங்களாக பிரிபடும் விதம் சொன்னால், நாளை நான் கடற்கரைக்கு போகிறேன், இவ்வாறு கந்தன் சொன்னான். வானம் கருத்தது, மின்னல் மின்னி இடி இடித்தது, காற்று குளிர்ந்து வீசி மழை பொழியலாற்று. ஸோ தனி வாக்கியங்களாக இக்கலப்பு கலப்பு வாக்கியம் வந்து நம்மளால் பிரிக்க முடியும். வானம் கருத்தது, மின்னல் மின்னியது, இடி இடித்தது, காற்று குளிர்ந்து வீசியது, மழை பொழியலாயிற்று. எண்ணுமைகள் கொண்ட தனி வாக்கியங்கள் சில மேலும் சில வகை தனி வாக்கியங்களாகவும் உண்டு. அதாவது முத்தனுக்கு நெஞ்சில் நரியும் நாவில் நாயும் குடியிருக்கின்றன. இதில் முத்தனுக்கு நெஞ்சில் நரி குடியிருக்கிறது, முத்தனுக்கு நாவில் நாய் குடியிருக்கிறது என சிறு ரெண்டு சிறு தனித்தனி வாக்கியமாக பிரிக்க முடியும். திணை, பால், எண், இடவலு அமைதலை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சி, உயர் உயர்வு, சிறப்பு, கோபம், இழிவு இவற்றில் ஏதாவது ஒரு காரணமாக இருந்து ஒரு திணைப்பொருள் மறுதிணையிலும் ஒரு பார்ப்பொருள் வேறொரு பாவிலும் சொல்லப்படும். பால்வலு அமைதி பொறுத்த வரைக்கும் இதோ என் அப்பனுக்கு தங்க வளையல். இங்கு மகிழ்ச்சி காரணமாக பெண்பால் ஆண்பாலிற்று. ஸோ பொன் பிள்ளைகிட்ட வந்து என் அப்பனுக்கு தங்க வளையல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மகிழ்ச்சி காரணமாக பெண்பாலாக நம்ம வந்து சொல்கிறது. அடுத்தது அவ்வை பாட்டி விநாயகரை தம் உயிர் தெய்வமாக கொண்ட கொண்டே கொண்டோங்கினார். இங்கு உயர்வினால் பெண்பால் பெண்பாலில் விநாயகர் சொல்லப்பட்டது.
தாய்க்கு தாயாகிய இறைவன் இங்கு சிறப்பினால் ஆண்பால் பெண்பாலிற்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்நியன் இம்மண்ணில் காலடி வைப்பானா கோபத்தினால் பலர்பால் வினைமுற்று ஆண்பாலாக சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. இதனால் கோபம் காரணமாக பன்மையானது ஒருமையில் என எண் வலு அமைதியாகவும் கொள்ளலாம். திணை வலு அமைதியை பொறுத்த வரைக்கும் என் அம்மை மேய்ந்து விட்டு என் அம்மை மேய்ந்து விட்டு வந்தால் மகிழ்ச்சியினால் அக்ரிணை ப அக்ரிணை உயர்திணையில குறிக்கப்பட்டிருக்குது. அதாவது பசு வந்து உயர்திணையில சொல்லியிருக்காங்க. அடுத்தது மக்கள் செல்வம் பெருகிற்று சிறப்பினால உயர்திணை வந்து அக்ரிணையாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாயின் குரைப்பை நின்று ஆராயாதே கோபத்தினால உயர்திணை மனிதன் அக்ரிணையில குறிக்கப்பட்டிருக்காங்க. நான் முருகன் அடிப்பொடி இழிவினால உயர்திணை அக்ரிணையில் சொல்லப்பட்டிருக்கு. கலந்த திணைப்பால் பற்றிய முடிவு அப்படின்னா இரு திணை பெயர்கள் கலந்து எழுவாயாக வரும் சந்தர்ப்பத்தில் சிறப்பு மிகுதி இழிவு சிறப்பு மிகுதி இழிவு இவற்றில் ஒன்று காரணமாக அது ஒரு முடிவை கொள்ளும். திங்களும் சான்றோர் மொப்பர் சிறப்பினால் அக்ரிணையும் உயர்திணையும் பயனிலை கொண்டது. பார்ப்பார் தவறே சுமந்தார் பிணிப்பட்டோர் மூத்தோர் குளவி என்னும் இவர்கள் வந்து குளவி என்னும் அக்ரிணை மிகுதியாக உயர்திணைகளோடு சேர்ந்து உயர்திணையாக கட்டப்பட்டிருக்கு. முதலையும் மூர்கனும் கொண்டது விடா இழிவினால மூர்கன் ஆகிய உயர்திணையும் அக்ரிணை பயனிலை பெற்றிருக்கு. இடவள அமைதியை பொறுத்த வரைக்கும் வீரனின் தாய் அழுவே அழுவேனா இங்கு வீரனின் தாய் என்ற படக்கைத்தன்மை எழுவாய் அர்த்தத்தில் இங்கு இடம் வலு அமைதி பெற்றிருக்குது. என்னுடைய இவர் இப்பொழுது லண்டனில் இருக்கிறார். இங்கே சேய்மை சுட்டில் அவர் என்று தன் கணவனை சூட்ட வேண்டிய பெண் அன்பு நெருக்கம் காரணமாக இவர் என்று சுட்டி காமிக்கிறது. அந்த அன்பு குறித்ததான் இடவலு அமைதி. கால வலு அமைதியை பொறுத்த வரைக்கும் விரைவு மிகுதி தெளிவு விரைவு மிகுதி தெளிவு இதில் ஏதாவது ஒரு காரணம் இன்றியோ காரணமாகவோ இன்றியோ ஒரு காலம் வேறொரு காலத்தில் சொல்லப்படும். அதுதான் கால வலு அமைதி. தன்னை வரும்படி அவசரமாக அழைக்கும் நண்பனிடம் சாப்பிட்டு கொண்டே உண்டேன் உண்டேன் இதோ வந்துட்டேன் என்று ஒருவன் விரைந்த எதிர்காலத்தை நிகழ்ச்சியை இறந்த காலத்தில் சொல்லுதல் விரைவு காரணமாக கால வலு அமைதி. மதுவை தீண்டுவோன் தொலைந்தான் இங்கு கட்குடியார் மிகுதியும் கெட்டு குட்டிச்சுவராகி அழிந்து போவதால் மிகுதி நிச்சயம் காரணமாக எதிர்காலம் இறந்த காலத்திற்கு சொல்லப்பட்டது. எறும்பு முட்டை கொண்டு திட்டை ஏரின் மழை பெய்தது. இங்கு அறிகுறியின் தெளிவான பலனை வலு வலியுறுத்த எதிர்கால நிகழ்ச்சி இறந்த காலத்திற்காக சொல்லப்பட்டிருக்கு. நாய்க்கண்டில் வசித்த காலத்தில் சைவ உணவை விடுதியில் சாப்பிடுவேன். நான் கண்டியில் வசித்த காலத்தில் சைவ உணவு விடுதியில் சாப்பிடுவேன். எக்காரணம் பற்றாது இறந்த காலம் எதிர்காலத்தில் குறிக்கப்பட்ட கால வலு அமைதி. நடந்தது என திட்டமாக நம்பப்படும் திடமாக நம்பப்படும் இறந்த கால சம்பவத்தையும் நடந்திருக்கும் என எதிர்கால எதிர்காலத்தில் குறிப்பிடுவதும் கால வலு அமைதி. நேற்றே அவர்கள் திருமணம் நடந்திருக்கும். திணை பொதுமை நீங்கல் அப்படின்னா தாய் கருவல் நொண்டி என்பன திணை பொது பெயர்கள். இவற்றை வந்து வினைமுற்று விகுதியால் பொதுமை நீங்கல் காண்க. அதாவது தாய் வந்தால் உயர்திணை, தாய் வந்தது அக்ரிணை. கருவல் வந்தான் அப்படின்னா உயர்திணை, கருவல் வந்தது அக்ரிணை. நொண்டி வருவான் உயர்திணை, நொண்டி வரும் அப்படின்னா அக்ரிணை. பார்ப்பொதுமை நீங்கள் அப்படின்னா குறிப்பு தொழில் என்பன பார்ப்பொதுமை நீங்கும். அதாவது பெண்கள் விடுதியில் ஐவர் சேர்ந்தனர், பெண்பால் குறிப்பு.
கடற்பொலி கடற்றொழியாளர் அப்படின்னா மூலம் கைதாயினர் அப்படின்னா ஆண்பால் தொழில். மாடு கன்றை அழைத்ததுன்னா பெண்பால் குறிப்பால் சொல்கிறாங்க. வண்டி மாடுகள் வரும்னா ஆண்பால் தொழிலை குறிக்குது. ஸோ அடைச்சொற்கள் வகைகள் அப்படின்னு பொறுத்தோம்னா மரியாதை அடைமொழிகளை பொறுத்த வரைக்கும் திருவாளர், திருமதி, செல்வன், செல்வி, ஸ்ரீமான், ஸ்ரீமதி, சிவஸ்ரீ, பிரம்மஸ்ரீ, ஸ்ரீலஸ்ரீ, அருட்டிரு, வனபிதா, அடிகள், தவத்திரு, மாண்பிகு, ஜனாப், ஜனாபா, அல்ஹஜாஜ், சங்கைக்குரிய இதெல்லாம் மரியாதைக்குரிய அடைமொழிகள். அடுக்கு தொடர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லானது தான் தரும் அர்த்தத்தை மேலும் அழுத்தமாக தருதற் பொருட்டு இரட்டித்து அடுக்கி வரும் அடுக்கு தொடர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அணு அணுவாக, கற்றை கற்றையாக, தெரு தெருவாக, சுட சுட, பாம்பு பாம்பு, சின்ன சின்ன, மணிமணியாக, ஊர் ஊராக, சிரித்து சிரித்து, மேடை மேடையாக இதெல்லாமே அடுக்கு தொடர். அடுக்கடுக்கி தொடர் அப்படின்னா அடுக்கு தொடர் ஒன்றில் ஒரு சொல் மட்டும் தெரிந்து நின்று கருத்தை அழுத்தஞ்சரிவோடு வெளிப்படுமாயின் அந்த தொடர் வந்து அடுக்கி தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. நடுநடுங்கி, பெண்ணம்பெரிய, செக்கச் செவந்த, முற்று முழுவதும், கண்ணங்கரிய, கடுகடுத்த, சின்னஞ்சிறிய, சிவந்த சிவந்த என்ற அடுக்கு தொடரின் இரு சொற்களுமே இடுக்கி திரிந்து செக்கச் செவேல், செஞ்சேவிய என்று நிற்கும் உதாரணங்களும் நம்ம சொல்கிறோம். இணைமொழிகளை பொறுத்த வரைக்கும் இருவேறு சொற்கள் இணைந்து உருவான இணைமொழிகள் கருத்துச்செறிவு, உயிர் துடிப்பு, உச்சநிலைக்கு உயர்ந்த இன்னொரு வகை சொற்றொடர் இணைமொழின்னு சொல்கிறோம். இணைமொழி வந்து எதுகை தொடர்பாலோ மோனை தொடர்பாலோ எதிர்கருத்து தொடர்பாலோ பொருட்படுத்தும் நோக்கி இணைக்கப்பட்டிருக்கும். கரடு முரடு எதுகை தொடர், வற்றி வறண்டு அப்படின்னா மோனை தொடர், அருமை பெருமை, மூலை முடுக்கு, சந்து பொந்து, பயிர் பச்சை, மட்டு மரியாதை, காடு மேடு, ஈவிரக்கம், ஏகபோகம், நன்மை தீமைங்கிறது எதிர்கருத்து. இரட்டை கிளவியை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்று அர்த்தம் தரும் ஆற்றலற்ற ஒரு சொல் வந்து இரட்டித்து குறிப்பு பொருள் த தந்து நிற்கும் போது அது இரட்டை கிளவி எனப்படும். கிறுகிறுத்து, கல் கல், பளிர் பளிர், கம கம அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மரபு சொற்றொடர்களை பொறுத்த வரைக்கும் இலக்கண இலக்கணைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில சொற்றொடர்கள் நேரடி பொருளுக்கு பதில் வேறொரு அர்த்தத்தை வள வழக்காற்றலால் உணர்த்தும், அவை மரபு சொற்றொடர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பு பொருளை தந்து வருவதால் இலக்கணைகள் எனவும் பெறும். முகத்தில் கரிபூசுதல் என்பது ஒரு மரபு தொடர். இதற்கு ஒரு வகை எவ்விதத்தில் அவமானப்படுத்துவதாக அர்த்தம் கொள்வதே வழக்கம். இந்த வழக்கு மரபு பொருள்களுக்கு கோளுக்குரியதால் இது மரபு தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் இது மாதிரி பல நூற்றுக்கணக்கில் பல இருக்குது. ஆங்கிலத்தை விட இடியம்ஸ் அண்ட் ஃப்ரேசஸ் வெர்ப்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கெடுத்தல், பந்தம் பிடித்தல், அள்ளி இறைத்தல், வயிற்றை கழுவுதல், துண்டு விழுதல், குழி பறித்தல், அடிவருடல், கங்கணங்கட்டுதல், மணப்பால் குடித்தல், முயற்கொம்பு, உப்பில் உப்புளி உப்பு புளிப்பில்லா பேச்சு இதெல்லாமே. உவமை சொற்றொடர்களை பொறுத்த வரைக்கும் கேட்போருக்கு அந்நியமான ஒரு பொருளின் தன்மைகளை விளக்க அவர்களுக்கு நன்கு பரிச்சயமான இன்னொரு பொருள் துணையாக எடுத்தாளப்படுதல் வழக்கம். அந்த விளக்கப்பட வேண்டிய அந்நியமான பொருள் உவமேயம் எனப்படும். விளக்கும் செயலில் துணையாக எடுத்துக்கொள்ளப்படும் வந்து உவமானம். நம்ம எதை எடுத்துக்கிறோமோ தெரியாத பொருளை தெரிஞ்சதை பற்றி தெரிஞ்சதை வச்சு அவங்களுக்கு புரிய வைக்கிறோம். ஸோ அந்த தெரியாத பொருள் வந்து உவமானம். நம்மளோட பொருள் நம் தெரியாத பொருள் வந்து உவமேயம்.
நம்ம எடுத்துக்கிற பொருள் வந்து ஓமானம். ஓமானம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது அப்படின்னு வச்சுக்கணும். இந்த உவமேயம் ஓமான பொருள்களிடையே ஒத்த தன்மைகள் பொதுத்தன்மைகள் நிறைந்து விளங்க வேண்டியது அவசியம். தாரகை நடுவன் தன் மதிமே தன்மதி போல மேடை கண் வீற்றிருக்கும் தலைவன் அவர்களே என்று புகழ்ச்சியில் உவமேயமான சபையோர்களை உவமானமான தாரகைகள் சிறந்தவையாகவும் அதிகமானவையாகவும் தலைவரை விட உவமானமாக மாகிய சந்திரன் மேம்பட்டதாகவும் அமைந்திருத்தல் காண்க. இப்பண்பு வந்து இந்நிகழ்ச்சியில் மிக எளிந்த உவமையுடன் அமைதல் வேண்டும். அனலிடைப்பட்ட மெழுகு போல, ஆற்றில் கரைத்த புலி போல, பசுத்தோல் போர்த்த புலி ஒப்ப, இலைமறை காய் போல, உம ஊமை கண்ட கனவு கனவைமான காட்டில் எரித்த நிலவை நிகர்த்த அப்படிங்கிறது சில உவமை தொடர்கள். ஸோ இது இது வரைக்கும் நம்ம இந்த மரபு சொற்றொடர், இலக்கண போலி இதெல்லாம் பார்த்தாச்சு. ஸோ அடுத்த இதில் வந்து நம்ம அடுத்தது என்னங்கிறத பார்த்துக்கலாம். ஓகேங்களா? Thank you.